தோழர்களுக்கு வணக்கம். இனப்பெயர் ஏன் என்று பிறனனை கேட்டால் மனதில் எனக்கு சொல்லென்ன மகிழ்ச்சியாம். நான் தான் திராவிடன் என்று நவில்கையில் தேன்தான் நாவலாம், வான்தான் என் புகழ். அன்னோன் என்னும் பன்னெடுங்காலத்தின் உச்சியில் திராவிடன் ஒளி செய்கின்றான். எதிர்காலத்தின் கடைசி யோடி இயைந்தது சீர்த்தியால், அறத்தால், செழுமையால், வையப்போர்த்திறத்தால் இயற்கை புனைந்த ஓர் உயிர் நான். என் உயிர் இனம் திராவிடம். ஆரியன் அல்லேன் என்னும் போதில் எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை மகிழ்ச்சி. விரிந்த வரலாற்று பெருமரம் கொண்ட திராவிடம் ஆழியின் சிறிய வித்தை. பாரதத்தில் தீண்டத்தகாதவர் நிலை எங்க ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, நிறைய கதை இருக்கு பிறந்ததுல இருந்து. இப்போ ரீசெண்டா நடந்ததுல இருந்து ஆரம்பிக்கிறேன். ஊர்ல வந்து ஒரு கேஸ்ட் இஷ்யூனால தான் நான் இங்க சென்னைக்கு வந்தேன். ஆனா சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமும் நம்மளை பார்த்து யாராவது உங்க வீட்டுல தயிர் சாதம் பண்ணுவீங்களா கேட்டிருக்காங்களா? தயிர் சாதம் பண்ணுவீங்களான்னு யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்டதில்ல. தர்பூசணி சமைப்பீங்களான்னு யாராவது கேட்டிருக்காங்களா? ஆனா என்கிட்ட நிறைய பேர் உங்க வீட்டுல பீஃப் சமைப்பீங்களா, பீஃப் சாப்பிடுவீங்களான்னு கேட்டாங்க. சரி, அப்படியே சாப்பிட்டாலும் காலையில வெளியில வந்துடும் தானே, அது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது இப்போ இங்க சென்னை வந்ததுல இருந்து எல்லா சூழல்லுமே நான் பார்த்துட்டு ஒரு அனுபவப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு இதுக்காக நான் ஒரு 3 நாள்லாம் உட்காந்து தொடர்ந்து நைட்டு அழுத கதைலாம் இருக்கு. இந்த சமூகம் வந்து சாதியோட அடுக்குகளாதான் பின்னப்பட்டிருக்கு. நம்ம தனிநபரா இங்கே இயங்கவே கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம மேல சாதி வந்து போர்த்தப்பட்டிருக்கு. அது இன்னும் சொல்ல போனா ஒரு சிலருக்கு பச்சை குத்துருக்கிற மாதிரி அவங்க மேல வந்து இருக்கும். 20ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் திராவிட இயக்கங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாதிக்கும் அந்த வர்க்கத்துக்குமான உறவை வந்து periyar தெளிவா பிரிச்சு எழுதியிருப்பாரு. அதை periyar மொழியில இருந்து பாரதிதாசன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, சாதி கலைந்திடல் ஒன்று, நல்ல tamil வளர்த்தல் மற்றொன்று அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இன்னும் பாரதிதாசனுக்கு பின்னாடி போனோம் அப்படின்னா பெரிய புராணத்துல வந்து சேக்கிழார் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த பறை வாசித்தலுக்கு வந்து ஒரு இது சொல்லியிருப்பாரு. பறை வாசித்தல் வந்து ஏன்னா அதுல இருந்துதான் எல்லாருமே சொல்லுவாங்க பறை தொழில் அப்படிம்பாங்க. ஆக்சுவலா அது பறை தொழில் கிடையாது. ஊரில் விடும் பறை துடைவை உணவுரிமை கொண்டு சார்பில் பரும் தொழில் செய்வார். இந்த தொழில் அப்படிங்கறத எதுல குறிப்பாங்கன்னா, ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் அவங்க ஒரு கலைஞராக இருப்பாங்க.
கீழடி ஆய்வுல கூட அது நிறுவப்பட்டிருக்கு. எல்லாருமே வாசிப்பாங்க, எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா இப்போ வந்து அது வேற விதமா வந்து கட்டமைச்சு அதை கொண்டு போயிருக்காங்க. ஈவன் தொல்காப்பியத்துல கூட அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வர்ணாசிரமம் வந்து தொல்காப்பியத்துல இப்படி 4 அடுக்குகளா பிரிச்சு சொல்லியிருப்பாங்க. இது எல்லாமே வந்து இடைச்செருகல்கள் தான். இந்த சங்க இலக்கியத்துல 2681 பாட்டுல ஒரு இடத்துல கூட வருணன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனா வருணாசிரமம்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரன்னு சொல்லிட்டு பிரிச்சு இதெல்லாம் அந்த காலத்திலே இருந்திருக்கு இலக்கியத்திலையும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. அது சுத்த பொய். ஏன் வந்து இப்ப பிராமணரை முதல்ல சொல்றோம் அப்படின்னா இந்த ராம அவதாரத்தை தான் வந்து நம்ம ஆளுங்கெல்லாம் அவங்க எடுத்து கொண்டாடுவாங்க. இந்த மதவாத சக்திகள் வந்து ராமரை தான் பெருசா வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா கிருஷ்ணரை கொண்டாட மாட்டாங்க. ஏன்னா கிருஷ்ணன் வந்து ஒரு ஏழை குடியில பிறந்தவன், அழுக்கானவன், திருடுபவன், பெண்கள் பின்னாடி போய் கூடி கொலாபுபவன். அதனாலதான் மசூதி இடிச்சுட்டு ராமர் கோவில் கட்டினாங்களே தவிர கிருஷ்ணருக்கு அவன் ஏழை தாய் மகன் வந்து ஒரு கோயிலை கட்டலை. இன்னும் வருத்தத்துக்குரியதை ஞாபகப்படுத்துங்க. கிருஷ்ணருக்கும் அவர் கோயில் கட்டி கும்பிட்டாருன்னா நம்ம ஆதரவு கண்டிப்பா வந்து தெரிவிக்கலாம். ஏன்னா தேர்தலை விடவும் வந்து இந்த சாதியத்தை தான் வந்து இவங்க தக்க வைக்கிறதுக்கு பாக்குறாங்க. சாதி வந்து அது எங்க உருவாச்சுன்னே யாருக்கும் தெரியாது. அதை நம்ம ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னா எப்படி ஒழிப்பீங்க? கொசு ஒழிக்கிற மாதிரியா? அது வந்து கரைக்க வேணா முடியுமே தவிர சாதியை வந்து ஒழிக்க முடியாது. அம்பேத்கர் காலகட்டத்துல பார்த்தோம்னா எச்சி துப்பக்கூடாது, கழுத்துல ஒரு கமலையம் போட்டுக்கணும், கயிறுல வந்து கழுத்துல கயிறு கட்டிக்கணும், அதுல ஒரு மணி போட்டுக்கணும். இன்னும் பூனாவிலலாம் பார்த்தா ரொம்ப அந்த மேலாடை அவுத்துட்டு போறது, துண்டுல இடுப்பை கட்டி இடுப்புல வந்து விளக்கமாத்த கட்டிட்டு அதை கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இது மாதிரி நிறைய இருக்கு. ஒவ்வொன்றா நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். நீ சட்டம் போடக்கூடாதுன்னு சொன்ன காலத்திலேயே அம்பேத்கர் சட்டம் படித்து இந்தியாவுக்காக போராடி இருக்காரு. இப்ப நம்ம அவர் வழியை பின்பற்றுறோம் அப்படின்னா இந்த காலத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம கொள்கை ரீதியா அரசியலாக்கி அதுல வழிபடணும். ஒரு சின்ன கதை. அந்த நெய் வந்து தீண்டத்தகாதவர் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தீண்டத்தகாதவர் வந்து மற்றவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து விருந்து போடுவாரு. அப்போ வந்து நெய் வந்து அந்த சாப்பாட்டுல இடம்பெற்று இருக்கும். உடனே அவர் என்ன சொல்லுவாரு, நீ மற்ற இந்துக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தீண்டத்தகாதவரை கூப்பிட்டு அடிப்பாங்க. அங்க சாப்பிட்டுட்டு இருக்கவங்க தெரிச்சு ஓடுவாங்க, உயிர் கிடைச்சா உயிர் பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு. ஸோ அங்க விருந்துல சாப்பிட்டுட்டு இருக்கவங்க எல்லாம் எந்திரிச்சு ஓடிடுவாங்க. இவர் சாப்பாடு போட்டவர் மாட்டிப்பாரு. அப்ப என்னன்னா அந்த நெய்யை வந்து நம்ம வாங்கி கொடுக்குற அளவுக்கு நமக்கு வசதி இருந்தாலும் நம்ம நெய்யை பயன்படுத்தக்கூடாது.
ஏன் நெய்யை பயன்படுத்தக்கூடாதுன்னா அது ஒரு பார்ப்பனிய உணவு நெய் அப்படிங்கிறது. இப்ப ரீசெண்டா பார்த்தோம்னா ஆட்டிறைச்சி வந்து சாப்பிட்றதுனால இந்துக்கள் மனசு வந்து புண்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டாரு. இன்னமும் தோணுது, நம்ம சாப்பிட்றதுனால அவங்க ஏன் வருத்தப்படுறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுது. அதான் நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க கீழ் சாதி, மனுஷக்கறி சாப்பிட்றவன் அகோரியா போய் கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல இங்க ஒரு பையன் கலையரசன் சொல்லிட்டு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கான். இதுல என்னன்னா அப்டேட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பேக்வேர்டா யோசிக்கிறவங்கன்னா முன்னாடி சோசியல் மீடியா கண்டென்ட்ல வந்து முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்போ 2014க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வர serials, movies, YouTube channel content எல்லாமே வந்து இந்த பாசிச சக்திகளுக்கு தான் வந்து துணையா இருக்கு. காவி வாடியை வந்து எப்படியாவது திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமா வேலை பார்க்குது. அதை எதிர்க்கிற நம்ம ஜனநாயக சக்திகளோட கழுத்தையும் வந்து நெருக்குது. இப்ப வர பாசிச சக்திகளுக்கு இந்தியாவை ஒரு மதச்சார்பு நாடா மாத்தணும் அப்படிங்கிறதுக்கு தடையா இருக்கிறது அண்ணலோட அரசியலமைப்பு சட்டம் தான். சிறுக சிறுக சீர்திருத்தம் பண்றேன்னு சொல்லி ஒட்டுமொத்த அரசியலமைப்பையும் சீர்குலைக்கிற வழியை தான் இப்ப இருக்கிற ஒன்றிய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கு. இனியும் தீவிரமா பண்ணும். என்ன கடவுளாக்கி வழிபடாதே, ஆயுதமாக்கி போராடுன்னு சொன்னாரு. அதுக்காக நம்ம பேசுறத நிப்பாட்டக்கூடாது, நிறைய படிக்கணும். இந்த சமூகத்தோட காதுகள் கிழிஞ்சு ரத்தம் வர வரைக்கும் நம்ம கத்திக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு வம்புன்னு நம்ம ஒதுங்கி போனா நாளைக்கு இந்த சமூகம் சாக்கடையா மாறிடும். பூலாந்தேவி பத்தி நிறைய படிச்சிருக்கோம். அவங்க ஒரு தலித் அப்படின்னாலேயே அவங்க நிறைய பேர் வன்புணர்வு செஞ்சாங்க. போலீஸாலேயே ஒரு 12 போலீஸால வன்புணர்வு செய்யப்பட்டாங்க. அவங்க அம்மா அப்பாக்கு முன்னாடி பாலியல் தொல்லை அனுபவிச்சாங்க. அவங்க ஊர் கிராம மக்கள்னால பாலியல் தொல்லை அனுபவிச்சாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்தியா வந்து எந்த ஒரு அதிர்வுமே கொடுக்கல. ஆனா அவங்கள வன்புணர்வு செஞ்சவங்கள இவங்க துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு தீவிரவாதின்னு கூட அறிவிச்சாங்க. அவங்க எதுக்குமே பயப்படல. இனிமேலாவது இந்த ஆதிக்க சாதியினர் வந்து தலித் மக்கள் மேல வந்து தீண்டப்படத்தகாதவர்கள் வந்து கை வைக்க பயப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னமும் ஹத்ரஸ் கிராமத்துல ஒரு பெண் போலீஸை வந்து அவங்க போலீஸே வந்து கொலை பண்ணி எரிச்சது, கோவில வன்புணர்வு செஞ்சது, குஜராத்ல நடந்தது, மணிப்பூர்ல நடந்தது. இப்படியெல்லாம் மணிப்பூர்லாம் 2 பெண்களை வந்து நிர்வாணமாக்கி ரோட் ஷோ காட்டினாரு. இன்னைக்கு வந்து இவர் மாலையை போட்டுட்டு ரோட் ஷோ நடந்துகிட்டு இருக்காரு. முதல் பெண் தெய்வங்களையும் குழந்தைகள் வாழ்ற ஒரு நல்ல பாதுகாப்பான நாடா கொடுத்துட்டு பெண்களுக்கு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு ஒன்றிய அரசுல ஒரு கோரிக்கை கூட வைக்கலாம். இன்ன சாதி அப்படிங்கிறதுனால அவங்க மலைக்குழியில இறங்கி மலம் அள்ளிட்டு இருக்காங்க. இன்ன சாதி அப்படிங்கறதுனால அவங்க துண்டு துண்டா வெட்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்ன சாதி அப்படிங்கறதுனால அவங்க தூக்கு கயிறுல தொங்க விடப்பட்டுட்டு இருக்காங்க. ரோஹித் வெமுலாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்ன துகள் தான், ஏன் இறந்தா அப்படின்னு கூட யோசிக்க முடியாது. ஆனா ரோஹித் வெமுலாவோட அந்த தடயமெல்லாம் நம்மளால வந்து அழிக்கவே முடியாது. சமூக நீதி சமூக நீதின்னு பேசுவோம். ஆனா அது ஒரு சிலருக்கு வந்து எதுக்கு இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு சலுகைகள் கிடைக்குது அப்படின்னு கூட பேசுறதுக்கு இருப்பாங்க. Education is the only medicine to all social disease. So நம்ம கூட இருக்கவங்கள நிறைய படிக்க சொல்லுங்க. அப்பொழுது இந்த சமூகத்துக்கான தேவையான மாற்றங்களை விவரிங்க. குடிக்கும் நீரில் மலம் கலந்தீர்கள், இரட்டை குவளை கொடுத்து ஏழையனாக்கினீர்கள், செருப்பு தைக்க சொன்னீர்கள், என் வீட்டு தோட்டத்திற்கு என்னையே கூலியாளாக வேலை பார்க்க செய்தீர்கள், சுடுகாட்டிற்கு குழி பறிக்க அழைத்தீர்கள், ஆனால் நாளை என் சடலம் செல்ல வழி மறுத்தீர்கள். இப்படி இப்படி எத்தனையோ கதைகள் இருக்கு. இருந்தாலும் நான் ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.